எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு இந்த விடிய காத்தால எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இந்தியாவில் ஒரு ஃபேமஸ் IT company கேள்விப்பட்டிருக்கீங்க சில நேரம், zohoன்னு சொல்லி. இப்போ எங்களோட மதன் கௌரி அவர்கிட்ட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அவர் வந்து முதல்ல அங்கே வேலை செஞ்சிருப்பார். அது ஒரு பெரிய சிஆர், அதாவது கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட், அது சம்மந்தமான அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுக்குற ஒரு கம்பெனி தான். அப்போ zoho வந்து இன்றைக்கு கொழும்புல ஷங்க்ரிலாவில் ஒரு ஈவெண்ட் ஒன்று செய்கிறாங்க. ஸோ அதுக்கு நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பழகிட்டு வந்திருக்கிறோம். அது என்ன நடக்குது என்று பார்க்குறாங்க. இப்போ zoho வந்து ஸ்ரீலங்காவுக்கு வர்றாங்களா இல்லை என்ன மாதிரியான ஒரு ஈவெண்ட் அப்படின்னு அதில் பார்க்குற காட்டி இந்த விடிய கதால 8 மணிக்கு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கோல் ஃபேஸ் ஃபுல்லாக எம்டிஆர். கொஞ்சம் பேர் வந்து எக்ஸசைஸ் செஞ்சு கொண்டிருக்கணும். வாங்க ஃபுல்லாக பார்ப்போம்.
8 மணிக்கு ஈவெண்ட்னு சொன்னவங்க நாங்கள் இவிடத்த ஒரு 7:30 அப்படி வந்துட்டோம். பஸ் பிடிச்சி தான் வந்தாங்க. விடிய பெருசாக சனம் இல்லை, ஆனால் பஸ்ஸில் சரியான சனம். இந்த ரோட்டில் பெருசாக சனம் இல்லை, ஆனால் பஸ்ஸுக்குள்ளே சரியான க்ரௌடு. ஏன்டா வேலைக்கு போகிறார்கள், ஸ்கூலுக்கு போகிறார்கள், அதால் லாங் ட்ரிப் பஸ் ஒன்று தான் இருந்தாங்க. இருந்தாலும் க்ரௌட் சரியான க்ரௌட். இப்போ இதில் சங்க்ரிலா ஹோட்டலுக்கு ஏறி போய்க்குள்ள பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வெளியில் பார்த்தா அந்த போர்ட் சிட்டி வந்து கொஞ்சம் கிளியராக தெரியும். ஏன்னா கொஞ்சம் ஏத்தம் இங்கால கிட்டத்தட்ட ஒரு 30 மாடி இருக்குமென்னு நினைக்கிறேன். நாங்கள் இதுக்கு முதல் ஆஃபீஸால் வந்தது, இன்றைக்கு இந்த இவெண்ட்டுக்கு ஃப்ரெண்டோட வந்திருக்கேன். நாங்கள் வந்தோடனே பார்த்தோம், ஒரு கொஞ்சம் பேர் எங்களுக்கு முன்னுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டிருந்தாங்க. அப்போ நாங்களும் போய் இப்போ அவங்க தந்த டிக்கெட்டில் வந்து QR இருக்குது, அதை வச்சு எங்களை ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இப்போ எங்களை ரெஜிஸ்டர் பண்ண பிறகு எங்களுக்கு ஒரு பேக் தந்தாங்க. அதாவது குடீஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் சாமான்கள் உள்ளே வந்து லேப்டாப் பேக், மற்றது அவங்கள பற்றின சின்ன இன்ட்ரோடக்ஷன் பேம்ப்ளெட்ஸ் அதில் இருந்தது. உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் வந்து கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அவங்களோட ப்ராடக்ட்ஸ் என்ன மாதிரியா, கிட்டத்தட்ட zoho வந்து ஒரு 23 ப்ராடக்ட்ஸ். இப்போ மைக்ரோசாஃப்ட் நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் அவங்களோட ஓனாக இந்த மெயில், மற்ற அதாவது அவுட்லுக், மற்றது அவங்களோட வேர்ட், எக்ஸல் அப்படின்னு நிறைய இது இருந்தாங்க. இப்போ கூகுள் எடுத்தோம்னா கூகுள் டிரைவ் அப்படி இப்படின்னு நிறைய அவங்களோட ஆப்ஸ் தனியாக இருக்கிற மாதிரி இவங்களுக்கும் தனியாக இருக்குது. இவன் வந்து 9 மணிக்கு தான் ப்ராப்பராக ஸ்டார்ட் ஆகும். 8 மணிக்கு எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தந்தாங்க. நாங்கள் அதை சாப்பிட்டு டீயும் குடிச்சிட்டு அங்கே வந்து ப்ளே அண்ட் லேர்ன் ஒன்று இருந்தது. அதாவது ஜோஹோட ப்ராடக்ட்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறது அந்த ப்ளே அண்ட் லேர்னுன்ற ஒரு சிஸ்டம் வச்சு தான் VR போட்டுட்டு கொஞ்சம் குயிஸ் மாதிரி நடத்தி அது மூலமாக இப்போ இவங்களோட ப்ராடக்ட்ஸ் என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரில் நாங்கள் போய் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி அறிஞ்சு கொண்டோம். அதுக்கு பிறகு நாங்களே சரி நாங்களும் போய் அதை விளையாடி பார்ப்போம். ஏன்டா விளையாடினா பாயிண்ட்ஸ் வரும். பாயிண்ட்ஸ் வந்து கடைசியில் மொத்த பாயிண்ட்ஸில் யாரு கூட இருக்கோ அவங்களுக்கு ப்ரைஸ் இருக்குன்றலாம் சொன்னதா. அப்போ அதனால் நாங்கள் போய் விளையாடி பார்த்தனாங்க. இப்போ நானும் ஃப்ரெண்ட்ஸும் அதில் ட்ரை பண்ணி பார்த்தனாங்க. 100க்கு 70 60 பாயிண்ட்ஸ் எடுத்து போட்டு நாங்கள் வந்துட்டோம். அதாவது அது எப்படின்னு சொன்னால் இப்போ அந்த கண்ணாடியை போட்டிருப்பாங்க, பக்கத்தில் பாக்ஸ் மாதிரி இருக்கும். நாங்கள் அந்த ஒரு குயிஸ் வரும், அந்த குயிஸுக்கு பொருத்தமான அவங்களோட ப்ராடக்டை நாங்கள் அந்த கையை அசைச்சு அசைச்சு அதை தூக்கி அங்கே முன்னுக்கு இருக்கிற மேசை மாதிரி ஒன்று அந்த விஆர்ல வரும், அதில் கொண்டே வைக்க வேணும். அதுதான் எங்களுக்கு அந்த போட்டியாக இருந்தது.
அது கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. ஸோ அது முடிஞ்ச பிறகு நாங்கள் 9 மணிக்கு உள்ள மீட்டிங்குக்கு போயிட்டோம்.
Itself becomes useful on a day-to-day basis and adds value to your business.
9 மணிக்கு தொடங்கின meeting எங்களுக்கு ஒரு 11:30 மட்டும் போச்சு.
Well, as an example, let's say you're doing a quick search in Zoho.
11 ஒரு 2.5 மணி நேரம் போச்சு. அது என்னென்ன நேரம் போகணுன்னு தெரியல, டக்குன்னு போயிட்டுது. நல்ல வடிவாக சொல்லி தந்துட்டு இருந்தாங்க. தங்கள்ட்ட என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அதை எங்கெங்க எல்லாம் யூஸ் பண்ணுறது என்ன மாதிரி நிறைய சொன்னாங்க. அதுக்கு பிறகு 11:30க்கு ஒரு பிரேக் வந்தது எங்களுக்கு, ஒரு சின்ன ஸ்நாக் பிரேக் மாதிரி. அதுலேயும் நல்ல ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு திரும்ப செஷன் தொடங்கிட்டோம்.
Been getting the, or not only been catching up the pace and the demands of modern customers in the workplace, but also Zoho Workplace has been setting the new standards.
ஒரு 1:30 வரைக்கும் இது போச்சு. அப்பேக்குள்ள நிறைய விஷயங்கள் நல்லா சொல்லி தந்திருந்தாங்க, ஆப்ஸ் என்ன மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணலாம்ட்டு. அதுக்கு பிறகு நாங்கள் 4வது மாடியில் இருக்கிற லோஞ்சுக்கு போக சொன்னாங்க சாப்பிட்றதுக்கு. அங்கே புஃபே செட் பண்ணியிருந்தாங்க. நல்ல சாப்பாடு. முதல்ல சூப்பில் தொடங்கி அங்கால புஃபேல இருந்து மட்டன் ரைஸ் அதில் எல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. நல்ல சாப்பாடு. அதுக்கு பிறகு கடைசியாக டெசர்ட்லேயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. சரி, சாப்பிட்டு முடிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்ச பிறகு வந்தோம். இதை வடிவா பாருங்க. என்னன்னு சொன்னால் ஏஐ வச்சு ஃபுல் அப்ளிகேஷனும் ஒரு நோ கோட் மூலமாக செஞ்சாங்க. அது உண்மையாக நல்லா இருந்தது.
So you see that upload option below. So right now you will be able to upload an image. Say you draw a workflow and upload, and Zia will still pick up that and build an application for you. So, sir, there you go. It has suggested some use cases. Is it relevant to what you do? Job posting, then there's application tracking, interview scheduling. And not just that, it's going to allow you to add custom use cases as well. And if you need more of Zia's help, you can always generate more use cases. So right now, let's just go with this, or do you want to add something to it? Sorry? Okay, you want a module to display candidate profile. Okay, got it. So I will go ahead and add a custom use case. Add a module to record candidate profile. Okay, add it. And the data model is getting regenerated to accommodate this new requirement from me. So there you go, you have the data module. Obviously, there are multiple relationships between a database. No single database is obsolete. It's always connected, so the flow of data between different modules is seamless. So I'm happy with the data model. I'm going to create the application. So like I said, an application in Creator has four basic components. The first one would be the form. The second one is a report or chart you make out of the data in the form. The third component would be the workflow, where you tell the application how to behave. So that is the workflow. And the last one would be dashboard. So the dashboard is a single source of truth. Like you just land on the dashboard and you know exactly what you have.
So it is currently designing the application components. And once things are ready and it has analyzed, you will see green tick mark against the different components in the app. We will give it a minute. And when it comes to recruitment, there's a lot of privacy and confidentiality involved, right? You don't want a data leakage in the <laughs> recruitment business, and that would be the end of it. So we have to make sure it is as secure. So that's where user permissions come into play. So say I am the ultimate boss. I will have access to everything, but it is not the same for an entry-level employee. Say I have a data entry technician working. I don't want him to see everything. I just want him to see a form or something that's simpler. So that is where you go and set the user roles and permissions as well. So the application is ready. You see the tick mark against all the components, and I can simply go and access the application, and there you go. You have the application, you have the modules, and best part, you have sample data also inputted. So it is very easy to get the wholesome view of how you can work the app. Is that what you were looking for? Yes. So that's how easy it is to build applications on <laughs> Creator now. And what's more, say you want to edit the application, you can simply go to the edit option. And like I said, you have the design, workflow, and settings where you can change it based on your requirements always. And like I said, it's available across platforms. So you can directly go and see how it will look on your mobile and tablet interface as well. So say your job involves you to be on the fly or in the field, you can always carry your mobile app and tablet app. So that's how easy it is. So that is
இதை பார்க்கத்தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒரு சிங்கிள் டச்சில் எப்படி ஃபுல் அப்ளிகேஷனும் செய்யக்கூடியதாக இருக்குது.
screen itself, and you'll be able to.
பிறகு 4:30க்கு இவன் முடிஞ்சு இவன் முடியக்குள்ளேயும் எங்களுக்கு சாப்பாடு தந்து அனுப்பி வச்சாங்க. உண்மையாக இவன் நல்லா இருந்தது. அடுத்த முறை மறக்காம யாராவது போகிறீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணுங்க.